அப்புறம் விசிறி சாமி, இவங்கள நான் சந்திச்சிருக்கேன்.
ம்ஹ்ம். ஓ.
அங்கே போனதுக்கப்புறம்தான் அவர் வந்து கோடி கோடின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார் யாரை பார்த்தாலும்.
ம்ஹ்ம்.
அதனால் அவருக்கு கோடி சுவாமிகள்னு இவங்க வச்சது தான்.
ம்.
தாலியை கழட்டி வச்சுட்டு போ, கழட்டி வச்சுட்டு போனால் அவங்க தாலிக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம், அவங்க கணவருக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம்.
பிரச்சனை. ம். ம்.
மாயம்மா மாயம்மா எப்படின்னா கடல் தண்ணி மேலே நடப்பாங்களாம்.
ம்.
இளையராஜா ஐயா கூட அங்கே ரெகுலராக போவாங்க.
ம். ம்.
நீ பஸ்ஸில் போ, நீ நடந்து போ அப்படின்னு சொன்னால் நூற்றுக்கணக்கான பேர் வருவாங்க.
ம். வணக்கம். ம். Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற சிறப்பு விருந்தினர் Bogar Amma அவர்கள். மருத்துவம் ரீதியா நிறைய விஷயங்களை பத்தி அவங்க கிட்ட நம்ம பேசியிருக்கோம். இன்னைக்கு மகான்கள் வழிபாடு பற்றியும் மகான்களோட அவங்களுக்கு இருக்கிற அனுபவங்களை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
சித்தர்கள் வழிபாட்டுல உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கும். ஏன்னா நீங்க வந்து சித்தர் மூலியமா பேசிதான் வந்து மருத்துவமும் வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க. சித்தரோட உங்களுக்கு இருந்த அனுபவங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
நீங்கள் சித்தர்கள் இதை பற்றி கேட்டீங்க. நான் வந்து நான் பார்த்தது மகான்கள், அவங்கள பற்றி அவங்களோட எனக்கு இருந்த அனுபவத்தை நான் சொல்கிறேன்.
ஆ.
கோடி சுவாமிகள், மாயம்மா, கசவனம்பட்டி சாமி, அப்புறம் விசிறி சாமி, இவங்கள நான் சந்திச்சிருக்கேன்.
ம். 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 ம்ஹ்ம். ஓ.
கோடி சுவாமிகளை நான் எப்படி சந்தித்தேன்னா, எனக்கு வந்து போரோட அருள் வந்தபோது அவரை மகானை பார்க்கணும், பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
அதனால் நாங்கள் போய் அவரை பார்த்தோம். அவர் எப்படி அங்கே வந்தார், அந்த இடத்துக்கு வந்தார் அப்படின்னா நான் கேள்விப்பட்டது.
ம்.
அவர் வந்து பொள்ளாச்சி பக்கத்தில் புரைபாளையம் அப்படின்ற ஊரில் தான் கோடி சுவாமிகள் இருந்தார்.
ம்.
அவர் அந்த அவர் இருந்த இடம் வந்து ஒரு ஜமீனோட இடம். அந்த ஜமீன் வந்து சென்னைக்கு ஒரு கேஸ் விஷயமாக வந்திருக்கார் ஹைகோர்ட்டுக்கு. வந்துட்டு தங்கிட்டு கேஸ் விஷயம் வேலை முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் கிளம்புறாங்க. கிளம்பும்போது ஹோட்டலில் சாப்பிட போயிருக்காங்க. சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தா அவங்க காரில் இவர் உட்காந்துருந்துருக்கார். அவர் நம்ம நீ கதவை ஒழுங்காக லாக் பண்ணலையா அப்படின்னு அவங்க டிரைவரை கேட்டிருக்காரு. இல்லை, நான் கரெக்டாக தான் பண்ணேன் சொல்லியிருக்காரு. அப்புறம் அவங்கள அவரை இறக்கி விட்டுட்டு இவங்க கிளம்பிட்டாங்களாம். அப்புறம் மதியான சாப்பாட்டுக்கு திருச்சிக்கு போயிருக்காங்க. திருச்சியில் அவரே ஜமீன்தாரே வந்து கதவை லாக் பண்ணிவிட்டு ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்கார். சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தா காருக்குள்ளே உட்காந்துருந்தார்.
அதுக்கப்புறம் அவருக்கு பயமாயிருச்சாம். அதனால் இனிமேல் நம்ம ஏதோ ஒரு மகான் நம்மக்கிட்ட வந்திருக்காருன்னு அவருக்கு புரிஞ்சிருச்சு. புரிஞ்சிட்டு அவங்க இடத்துக்கு கூட்டு போய் அவங்க அவரை அங்கேயே வச்சுருந்து பராமரித்து, அங்கே போனதுக்கப்புறம்தான் அவர் வந்து கோடி கோடின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். யாரை பார்த்தாலும் கோடி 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 பேர் வராங்க, கோடின்ற வார்த்தை தான் அதிகமாக பேசுவார். அதனால் அவருக்கு கோடி சுவாமிகள்னு இவங்க வச்சது தான். ஆனால் அவர் யார், எந்த ஊர் எதுவுமே தெரியாது. அவரோட வயசு எதுவுமே தெரியாது. அப்புறம் அவருக்கு இது நடந்தது ஒரு பெரிய அதிசயம் தானே. அதனால் அவர் சொல்லி அப்படியே பரவிடுச்சு. பரவிட்டு நிறைய பேர் அவரை போய் பார்ப்பாங்க.
ஆ நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமஸான.
அவங்க வந்து அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க போனாங்களாம்.
ம்.
அவரோட மருமகன் வந்து வானவராயர்னு.
ம்.
அது ரொம்ப வருஷத்துக்கு முந்தி நடந்தது.
ம்.
இது நடந்து நிச்சயமாக நாற்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ம்.
அப்போ போய் பத்திரிக்கை வைக்க போன போது அவர் கேட்டாராம், கல்யாணத்துக்கு வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுருவியான்னு கேட்டாராம்.
ம்.
அப்போ அவங்க இருந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததாம்.
ம்.
ஏன் பொள்ளாச்சி மகாலிங்க எவ்வளோ பெரிய அவரை போய் இப்படி கேட்குறாங்க அப்படின்னு நினச்சிருக்காங்க.
வசதியானவங்க. ஆ. ம்.
ஆனால் அவங்க வந்து ஐயாயிரம் பேர் தான் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்களாம்.
ம்.
வந்தது பதினஞ்சாயிரம் பேர்.
ம்.
எல்லா பொருளும் இருக்குது, ஆனால் சமைச்சு கொடுக்க முடியலை.
சமைச்சு போ. ம்.
அது மாதிரி அவரோட ஆற்றல்.
ஆ, ஆ. அன்னைக்கே நிலைமை.
அப்புறம் அவரை பார்க்க போகிறவங்கள வந்து சிலர் வந்து போவாங்கள்ல, அவங்கள நீ உன் தாலியை கழட்டி வச்சுட்டு போ அப்படின்னு சொல்லுவாராம்.
ம். ம்.
கழட்டி வச்சுட்டு போனால் அவங்க தாலிக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம், அவங்க கணவருக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம்.
பிரச்சனை. ம். ம்.
நம்பி த தங்கச்செயினாக இருந்தாலும் கழட்டி வச்சுட்டு போயிடுவாங்க.
கலெக்டர். ஆ.
அதே மாதிரி உன் வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருக்க பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னால் எடுத்து கொண்டு வந்து வச்சுட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
மலை மலையாக குமிஞ்சு கிடக்கும் பாத்திரம், சைக்கிள், இந்த மாதிரி பொருள் எல்லாம்.
பாத்திரம். ம். ம்.
இது மாதிரி தான் அவர் மகான்னு உலகத்துக்கு தெரிய வந்தார்.
ம். ஆமா, இப்ப நீங்க கோடி சுவாமிகள் அவங்கள எப்படி வந்து மகானா எல்லாரும் அறிய ஆரம்பிச்சாங்க அப்படின்ற விஷயத்த பத்தி ஷேர் பண்ணீங்க. ஆஹ் அவங்க நிகழ்த்தின அற்புதங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணுங்க, சொல்லுங்கம்மா.
ஏதாவது ஒரு விஷயம் நீ இதை வச்சுட்டு போ, உன் வீட்டிலேருந்து இதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னார்னா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய உண்மை இருக்குன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
அதை சூட்சுமம்னு சொல்லலாம், பரிபாசன்னு சொல்லலாம்.
ம். ம்.
அதனால் அவங்க அவர் சொன்னார்னா எடுத்துகிட்டு வந்து வச்சுருவாங்க.
ம்.
நீ பஸ்ஸில் போ, நீ நடந்து போ அப்படின்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அதை பண்ணுவாங்க.
ம். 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 ம்.
நான் அவரை பார்க்க போன போது அங்கே இருந்த பாத்திரத்தெல்லாம் நான் சந்திச்சிருக்கேன்.
நீங்க அவங்கள சந்திச்சிருக்கீங்க. ஆ. ம்.
நான் எப்போ சந்தித்தேன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் அவரை சந்திச்சிருக்கேன்.
ஆ. ம்.
பார்க்க போவோம், நாங்கள் அடிக்கடி பார்க்க போவோம்.
ம், ம்.
நான் போன போது என்னை வந்து அங்கே இருக்கிற பாத்திரத்தெலாம் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அப்போ நான் வந்து அன்மேரிடு. இப்போ ஒருத்தர் வந்து காரில் வந்திருக்காங்கன்னு அவருக்கு தெரியாது.
ம். ம், ம்.
ஆனால் அவர் வந்து நீ உன் காரை விட்டுட்டு போ அப்படின்னு சொல்லுவார்.
ம், ம். ம், ம்.
அந்த மாதிரி அதிசயம் நிறையா அங்கே நடக்கும்.
ம், ம்.
தினம் அவரை பார்க்குறதுக்கு நூற்றுக்கணக்கான பேர் வருவாங்க.
கணக்கு. ம், ம்.
இளையராஜா ஐயா கூட அங்கே ரெகுலராக போவாங்க.
ம், ம். ம், ம். இப்ப வந்து உங்களை வந்து அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு போங்க அப்படின்லாம் சொல்லும்போது யாராவது உங்கள்ட்ட கேள்வி கேட்பாங்க, எதனால அப்படி சொல்றீங்க, என்ன நடக்க போகுது அந்த மாதிரி.
அவர்கிட்ட அப்படி கேட்க முடியாது.
ஆ, ஆ, ஆ.
அவர் யார் முகத்தை பார்த்தும் பேச மாட்டார்.
ம், ம்.
அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அங்கேயே இருந்து இருந்து அவங்களுக்கு வந்து நல்லா புரிஞ்சு வச்சுருப்பாங்க.
ம், ம், ம்.
இவர் இதை சொன்னால் இதுக்கு என்ன அர்த்தம்ன்ட்டு அவங்களே நமக்கு சொல்லுவாங்க.
ம். ம். ம், ம், ம்.
இதுதான் அர்த்தம், நீங்கள் வந்து இப்படி பண்ணுங்க.
ம், ம். ம், ம்.
ஒரு சிலர் வந்து அவர் சொல்கிறது புரியாது, அதை பண்ணணும்னு தெரியாது.
ஆ, ஆ. தெரியாது.
ஆனால் அங்கே இருக்கிறவங்க வந்து சொல்லி இதை நீங்கள் இதை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம். ம், ம்.
அதே மாதிரி காரில் வந்தவங்கள விட்டுட்டு நீ பஸ்ஸில் போ அப்படின்னு சொன்னால் சிலருக்கு புரியாது.
ம். ம். ஒரு
அதுக்கு இப்படி தாங்க அர்த்தம், நீங்கள் காரில் போனால் ஏதாவது பிரச்சனை ஆகும், அதனால் நீங்கள் காரை நிறுத்திட்டு போங்க, இன்னொரு நாள் வாங்க, அப்போ சாமியே உங்களுக்கு சொல்லுவார், அதுபடி நீங்கள் நடங்கன்னு அங்கே இருக்கிறவங்களே நமக்கு சொல்லுவாங்க.
ஒருவேளை கார்ல போனா ஏதாவது ஆக்சிடென்ட். ஆ. ம், ம். ம். ம், ம்.
இது மாதிரி வர்ற ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பார்.
ம், ம்.
அவர் வந்து எழுந்து நடக்க மாட்டார்.
ம், ம். ம், ம்.
அவர் வந்து பாத்ரூம் போய் யாரும் பார்க்க முடியாது, பார்க்க போனவங்க.
ஆ, ஆ. ம், ம்.
அவருக்குன்னு ஒரு ரூம் இருக்குது.
ம்.
எழுந்து நடந்து போனார்னா ஒரு இருபது வயசு பையன் கூட அவ்வளோ வேகமாக நடக்க முடியாது.
ம். ம், ம்.
அவர் அந்த ரூமில் தூங்கும்போது தலை காலு கையெல்லாம் தனித்தனியாக தெரியும்.
ம். ஆ.
அவரை பார்த்து பயந்தெல்லாம் அவரை பராமரிக்கிறவங்க, அவருக்கு உதவி பண்ணுறவங்கெல்லாம் அந்த மாதிரி காட்சியெல்லாம் பார்த்து ரொம்ப பயந்துருக்காங்களாம்.
ம், ம், ம். அப்ப ஆமா, ஆமா. ம், ம். ம், ம்.
அப்புறம் வந்து அவருக்கு வந்து ராஜா மாதிரி, ராஜா எப்படி என்ன மாதிரி தோற்றத்தில் இருப்பாங்களோ அதே மாதிரி தான் பண்ணி வச்சுருப்பாங்க.
தோற்று. ஆ, ஆ, ஆ. ம், ம்.
யாரையுமே அவருக்கு அடையாளம் தெரியாது. அவரை தங்க வச்சு பராமரிக்கிறவங்கள கூட அவருக்கு தெரியாது.
ம், ம். ஆ, ஆ, ஆ.
அது மாதிரி அந்த மகானோட ஆற்றல்.
ம். ஆ, சொல்லுங்க. அவருடைய கடைசி காலம் எப்படி இருந்ததுமா?
கடைசி காலம் வந்து எல்லோரும் மாதிரி தான் அங்கே சமாதி ஆகிட்டார்.
ம், ம். ஆ.
அங்கே சமாதி வச்சுருக்காங்க. இப்போவும் நிறைய நிறைய பேர் அங்கே போகிறாங்க.
ம், ம். அவருடைய அஹ், சமாதியை போய் வழிபடுறதுனால மக்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படுமா?
அவங்க வேண்டுறதெல்லாம் நடக்குதுன்னு நம்புகிறாங்க.
ம், ம்,
ஒரு பௌர்ணமிக்கு அங்கே அன்னதானம் போடுறாங்க, வழிபாடு பண்ணுறாங்க.
ம். ம்.
அங்கே போய் அவர்கிட்ட வேண்டிக்கிட்டாலே, அந்த இடத்துக்கு போய் வந்தாலே அவங்க நினைக்கிறது நடக்குதுன்னு நம்புகிறாங்க.
ம். ம். ம்.
அதனால் நிறைய பேர் போகிறாங்க இப்போவும்.
ம். ம். நீங்க அவங்கள போய் சந்திக்கும் போதுமா உங்களை பாத்திரம் எடுத்துட்டு போங்க, எல்லாரையும் வச்சுட்டு போக சொல்லுவாங்கன்னு சொன்னீங்க. ஆனா உங்களை எடுத்துட்டு போக சொன்னதா சொன்னீங்க. அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கையில இப்ப நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வருவீங்க, இந்த மாதிரியான ஒரு சக்தி உங்களுக்கு வரும், அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் வந்து அவங்க உங்களுக்கு தெரியப்படுத்துனாங்களாமா?
இல்லை, அது வந்ததுக்கு அப்புறம்தான் போனது.
ஆ
நாங்கள் ஒரு ஏழு எட்டு பேர் போனோம்.
ம்.
போனபோது என் கூட வந்த அக்காவை போகர் கூட வந்திருக்கிற அப்படின்னு கேட்டார். அதை வச்சே நாங்கள் புரிஞ்சிட்டோம்.
எல்லா விஷயமும்.
அது மாதிரி ஒன்று. அப்புறம் வந்து என்னை வந்து பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போ, என்னை மட்டும் இல்லை, யாரையாவது கொண்டு வர சொல்லுவார், வேறு யாரையாவது எடுத்துகிட்டு போக சொல்லுவார். அப்படி என்னை வந்து பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போன்னு சொன்னபோது அப்போ எனக்கு பதினேழு வயசு தான்.
ரொம்ப நன்றிமா. மக்களுக்கு சில பேர்கள் நிறைய பேருக்கு தெரியும், இவங்க மகான்கள் அப்படின்றது தெரியும். ஆனா அவங்கள பத்தின தனிப்பட்ட விஷயங்களோ இல்ல அவங்களுடைய அருமை பெருமைகளோ நிறைய பேருக்கு தெரியாம இருந்தது. இன்னைக்கு உங்க மூலமா அது அவங்களுக்கு தெரிய வந்தது. ரொம்ப நன்றிமா.
இல்லை, வெளி உலகத்துக்கு தெரியாத மகான்கள் சித்தர்கள் நிறையா இருக்காங்க. எல்லாருமே பதினெட்டு சித்தர்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் சித்தர்கள் மகான்கள்லாம் எண்ணிக்கையே இல்லை. அவங்கள பற்றியெல்லாம் தெரியாதனால அவங்க அந்த எண்ணிக்கைக்குள்ளே வரல. சித்தர்கள் இன்னும் நிறைய ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க, இருந்திருக்காங்க. நான் பார்த்த மகான்கள் அதுக்கு பின்னாடி அது மாதிரி ஒரு மகான்கள் மகான் யாரையும் நான் வந்து அறிஞ்சதில்லை.
ரொம்ப நன்றிமா.
நன்றி.